ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் RAHUL RKS பேசுகிறேன். நேற்று போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2024 ப்ரிலிம்ஸில் கேட்ட Geography கொஸ்டின் எங்கேருந்து கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, டோட்டல் புக் லிஸ்ட்டு போடுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் ஏற்கனவே 3 மாதம் முன்னாடியே போட்டிருக்கேன். ஸோ அதுக்கான லிங்க்கையும் நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த யூடியூப் சேனல் அகாடமிஸில் பார்த்தீங்கன்னா நம்ம அளவுக்கு யாருமே உண்மையிலேயே ரிசர்ச் பண்ணி இந்த அளவுக்கு கரெக்டான சோர்ஸ் யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் என்னைய வந்து இன்னும் ரிசர்ச் பண்ணதுக்கு ஊக்குவிக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வரப்போகிற Group2 2A மெயின்ஸுக்கும் நம்ம சேனலில் ரெகுலராக கைடன்ஸ் கொடுக்க போகிறோம். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you. இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா INM எங்கேருந்து கேட்டிருக்காங்க அதை தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்திய தேசிய இயக்கம் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அதை தான் பார்க்க போகிறோம். இது மெஜாரிட்டி பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கிலேருந்தே கேட்டிருக்காங்க. ஸ்கூல் புக்கில் இல்லாத கொஸ்டின் எங்கேருந்து கேட்டிருக்காங்க அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வழக்கமாக பார்த்திங்கன்னா எல்லோரும் சொல்கிறது ஸ்கூல் புக்கு மட்டும் படித்தா போதும்பாங்க. ஆனால் அப்படி கிடையாது. ஸ்கூல் புக்கு போக ஏதாவது ஒரு புக்கு படித்தா போதும். இப்போ INMல பார்த்திங்கன்னா ஒரு 8 கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா அதில் 5 கொஸ்டின் ஸ்கூல் புக்கிலேருந்தே வந்துடும். ஏதாவது 1 2 வேறு ஏதாவது புக்கிலேருந்து வரும். நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணது Spectrum புக்கை சஜஸ்ட் பண்ணுறேன், அதுலேருந்தே வந்துடும். ஆனால் 8 கொஸ்டினுமே ஒரே புக்கில் இருக்குமான்னு கேட்டால் இருக்கவே இருக்காது. அதில் தான் பார்த்திங்கன்னா நிறைய பேர் தப்பே பண்ணுவோம். எல்லா கொஸ்டினுமே ஒரே புக்கில் இருக்குமான்னு ரொம்ப யோசிப்போம். அப்படி இருக்கவே இருக்காது. ஏன்னா TNPSC எந்த எக்ஸாம்னாலுமே அப்படி தான், 100% யாராலும் ஒரே புக்கிலேருந்து தான் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. ஆனால் நம்ம டாப் ரேங்க் எடுக்கிறதுக்கு, டாப்னா டாப் 100க்குள்ளே வர்றதுக்கு அந்த ஒரு புக்கு வந்து நமக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும். நம்ம கட் ஆஃப் எவ்வளோ இருந்தாலும் நமக்கு கவலைப்பட வேண்டியதே இல்லை. அந்த நிலமையை அந்த புக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதனால தான் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சோர்ஸு எக்ஸ்ட்ரா படிக்கிறது உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டு. ஸ்கூல் புக்கில் இருக்கிறதும் அந்த புக்கில் இருக்கும். இருந்தாலும் நான் ஸ்கூல் புக்கோட இம்பார்ட்டன்ஸ்க்காண்டி ஸ்கூல் புக்கில் இருக்கிறத ஸ்கூல் புக்கில் இருந்தே ப்ரூஃப் கொடுக்குறேன். சரி வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. Non Brahmin movement, self respect movement, Shuddhi movement, Satya Shodhak Samaj movement. இது வந்து சாய்ஸில் பார்த்திங்கன்னா ஜோதிராவ் பூலே, EV Ramasamy, Dayananda Saraswati, Sri Shahu Maharaj. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா 12th standard unit 4ல் பார்த்தீங்கன்னா நான் பிராமின் மூமெண்ட் அப்படிங்கிற பேஜில் இருக்கும். இதில் செகண்ட் பேரால் பார்த்தீங்கன்னா it first manifested itself through Jyotirao Phule's book of 1872 titled Gulamgiri, his organisation Satya Shodhak Samaj அப்படின்னு ஜோதிராவ் பூலேயோட சத்யசோதக் சமாஜை பற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட், பெரியாரோட செல்ஃப் ரெஸ்பெக்டை பற்றி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பேராலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
Self respect movement under the leadership of Periyar Ramasamy அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து 11th ஸ்டாண்டர்டில் 19th யூனிட்டில் பார்த்தீங்கன்னா தயானந்தாஸ் சுத்தி மூமெண்ட் அப்படின்னு 11th standard புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த புக்குன்னு இல்லை, ரெண்டு புக்கையும் சேர்த்து கேட்டிருக்காங்க 11th 12th. அப்புறம் இந்த ஸ்ரீ சாகு மகாராஜ் அவரோட இயக்கம் பற்றி இல்லை, நம்ம இந்த மூணு தெரிஞ்சாலே மேட்ச் பண்ணிடலாம். தமிழ் மீடியத்துக்கு பார்த்திங்கன்னா பிராமணர் அல்லாதவர் இயக்கம், சுயமரியாதை இயக்கம், சுத்தி இயக்கம், சத்தியசோதக் சமாஜ் இயக்கம். அதே தான் 12th standard unit 4ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குது. 1872ஆம் ஆண்டு ஜோதிராவ் பூலேவின் புத்தகம் குலாம்கிரி என்ற தலைப்பில் முதலில் வெளிவந்தது. அவரது அமைப்பு சத்தியசோதக் சமாஜ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜோதிராவ் பூலேவோட அமைப்பு பேர் சத்தியசோதக் சமாஜ்னு நம்ம தெரிஞ்சிடும். அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா சுயமரியாதை இயக்கம் தந்தை பெரியார் ஈவே ராமசாமி தலைமையிலும் உருவாகி சமூக நீதி சார்ந்து அடிப்படை மாற்றம் கோரும் இயக்கங்கள் இந்த இரண்டு பகுதியிலும் செயல்பட்டன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து 11th ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 19வது யூனிட்டில் தயானந்தரின் சுத்தி இயக்கம் இந்துக்கள் அல்லாதவர்களை இந்துக்களாக மாற்ற முயன்று பெரும் எதிர்ப்புகளை, குறிப்பாக அகமதியா இயக்கத்தின் எதிர்ப்புகளை சந்தித்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூணை வச்சு நம்ம மேட்ச் பண்ணிடலாம். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து மெஜாரிட்டி எல்லா புக்லேயுமே இருக்கும். ஸ்பெக்ட்ரம் புக்லேயும் இருக்குது, வெங்கடேசன் புக்லேயும் இருக்குது. இருந்தாலும் இந்த ப்ரூஃபே நமக்கு போதும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த Pakistan resolution was passed by the All India Muslim League at its Lahore session on. All India Muslim லீக்கால் Pakistan தீர்மானம் கொண்டு வரப்பட்ட நாள் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து March 23, 1940. இதுக்கான ஆன்சர் பார்த்திங்கன்னா 12th standard unit 6ல் வந்து இருக்குது. However, on March 23, 1940, the Muslim League formally adopted the idea by passing a resolution அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே டாபிக் பேரே பாகிஸ்தான் டிமாண்டுன்னு இருக்கும். ஸோ இதை வச்சு நாம் இதுக்கான ஆன்சரை எழுதிட முடியும். தமிழில் பார்த்தீங்கன்னா அகில இந்திய முஸ்லீம் லீக் பாகிஸ்தான் தீர்மானத்தை லாகூர் மாநாட்டில் எப்பொழுது நிறைவேற்றியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ் மீடியத்துலேயும் அதே மாதிரி தான் 12th standard ஹிஸ்ட்ரியில் வகுப்புவாதம் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. முதலில் ஜின்னாவோ நவாப் ஜாஃபருல்லா கானோ முஸ்லீம்களுக்கு தனி நாடு உருவாக்குவது சாத்தியமாகும் என்று கருதவில்லை. இருந்தபோதிலும் 1940 மார்ச் 23 முஸ்லீம் லீக் பின்வருமாறு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியது. இதில் லாஸ்ட் பேஜில் கொடுத்துருப்பாங்க, லாஸ்ட் லைனில் கொடுத்துருப்பாங்க. பிரிட்டிஷ் அரசாங்கம் இந்தியா விட்டு செல்லும் முன் நாட்டை இந்திய யூனியன் மற்றும் பாகிஸ்தான் யூனியன் என பிரிவினை செய்ய வேண்டும் என்று முஸ்லீம் லீக் தீர்மானித்தது. இந்த தீர்மானம் தான் 1940 மார்ச் 23 நிறைவேற்றியிருப்பாங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரும் பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரம் புக்லேயும் இருக்குது, வெங்கடேசன் புக்லேயும் இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டில் எந்த புக்கு படித்தாலும் ஓகே தான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா 52வது question, who among the following had started Mitra Mela association? பின்வருவற்றில் மித்ரா மேளா சங்கத்தை தொடங்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா விநாயக் தாமோதர் சாவர்கர், அதாவது விடி சாவர்கர் தான் ஃபுல் பேர் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து நான் தேடிய வரைக்கும் மித்ரா மேளாவை பற்றி ஸ்பெக்ட்ரம் புக்கில் மட்டும்தான் இருக்குது. The Savarkar brothers founded the Mitra Mela in 1899 were directly involved extremism in Maharashtra அப்படின்னு டேரெக்டாக இந்த ஒரு புக்கில் மட்டும் தான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். வெங்கடேசன் புக்கில் பார்த்த வரைக்கும் இல்லை, நீங்கள் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து who founded the All India Muslim League in 1906? அகில இந்திய முஸ்லீம் லீக் கட்சியை 1900 நிறுவது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து சாய்ஸில் பார்த்தீங்கன்னா முகமது அலி ஜின்னா, குவாஜா சலிமுல்லா, சார் ஆகா கான், AK Faisal Haq, இப்படி 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து கரெக்டாக சரியாக இல்லை. ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா 12th standard history புக்கில் 6வது யூனிட்டில் பார்த்தீங்கன்னா formation of All India Muslim League அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் ஒன்று கூடி, அதாவது ஆகா கான் அவரோட தலைமையில் ஒன்று கூடி முஸ்லீம் லீக்கை உருவாக்குனதாக இருக்குது. ஆனால் ஸ்பெக்ட்ரம் புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த All India Muslim League was founded by the Aga Khan, Nawab Salimullah of Dhaka, ரெண்டு பேர் பேருமே கொடுத்துருக்காங்க. சாய்ஸில் வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க, இங்கே ரெண்டு பேர் பேருமே கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது. ஆனால் வெங்கடேசன் புக்கில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் லீக்கை தோற்றுவித்தவர் வந்து சலிமுல்லா கான் அப்படின்னு இருக்குது. வெப்சைட்லேயும் சலிமுல்லா கான் ஆஃப் டாக்கான் தான் இருக்குது. ஸோ எது கரெக்டான ஆன்சர்னு இப்போ என்னால் கணிக்க முடியல. அநேகமாக சலிமுல்லா கானாக தான் இருக்கும். 3 புக்லேயும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இருந்தாலும் அஃபிஷியல் கேவ் வரது வர நம்ம கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுவோம். அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா Swami Vivekananda founded Ramakrishna Mission to popularise the teaching of his master. Swami Vivekananda வந்து ராமகிருஷ்ண மிஷனை தோற்றுவித்தார் அப்படின்னு கொடுத்துருக்கு. Ramakrishna Mission was a monastic order and devoted itself to the spiritual development of man. இந்த கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தா ராமகிருஷ்ணா மிஷனை தோற்றுவித்தார்னையும் ராமகிருஷ்ணா மிஷன் வந்து ஆன்மீகத்தை வந்து வளர்ப்பதற்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா both A and R are true, R is the correct explanation of A தான். இதுக்கான ஆன்சர் எங்கேருந்து பார்த்தீங்கன்னா 11th standard unit 19 இருக்குது. சுவாமி விவேகானந்தாவை பற்றி கொடுத்துருக்காங்க. Emphasising practical work over philosophising he established the modern institution of the Ramakrishna Mission. இவர் வந்து ராமகிருஷ்ண மிஷனை தோற்றுவித்தார்னு கொடுத்துருக்கு. He carried Ramakrishna message all over the world. His learning, eloquence, spiritual fervour, personality gather round him a band of followers across the country அப்படின்னு இதுலேருந்து டேரெக்டாக தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஸ்கூல் புக்லேயே டேரெக்டாக இருக்குது.
தமிழில் பார்த்தீங்கன்னா சுவாமி விவேகானந்தர் தனது குருவின் போதனைகளை பரப்ப ராமகிருஷ்ணா மிஷனை நிறுவினார். ராமகிருஷ்ணா மிஷன் ஒரு துறவற அமைப்பு மற்றும் அது மனிதனின் ஆன்மீக வளர்ச்சிக்கு தன்னை அர்ப்பணித்தது. இதில் எதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஏ மற்றும் ஆர் சரி, ஆர் வந்து ஏவினுடைய சரியான விளக்கம் தான். தமிழ் மீடியத்துக்கும் 11th standard unit 19 page number 330 இருக்குது. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா which one of the following pairs is wrongly matched. Revolt நடத்தினவங்களும் அது நடந்த இடமும் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரமோசிஸ் அது வந்து பூனான்னு சொல்லியிருக்காங்க. கூகா பஞ்சாப், சாந்தால்ஸ் ஒரிசா, கிட்டூர் மலபார். இதில் எதெல்லாம் தப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ரமோசிஸ் பூனா, குகா பஞ்சாப், சாந்தால்ஸ் ஒரிசா, கிட்டூர் மலபார். இதெல்லாம் எது தவறான இணை அதை மட்டும் கண்டுபிடின்னு சொல்லியிருக்காங்க. கூகா மூமெண்ட் எங்கே நடந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kuka movement was founded in 1840 by Bhagat Jawahar Mal in western Punjab. So பஞ்சாபுங்கிறது கரெக்டான ஆன்சர் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ரமோசி அப்ரைசிங்ஸ். ரமோசிஸ் இது வந்து எங்கே நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் காட்ஸில் நடந்திருக்கு. அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் நடந்திருக்கு. மராத்தியர்கள் சார்ந்த நடத்தப்பட்டது தான் ரமோசி ரைசிங்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பாயிண்டில் கொடுத்துருக்காங்க அண்டர் உமாஜி நாயக் ஆஃப் பூனா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மராத்தியர்கள் எங்கே வாழ்ந்தாங்கன்னா பூனா தான். ஸோ ரெண்டாவது சாய்ஸும் கரெக்டு தான். அது ரமோசிங்கிறது பூனாங்கிறது கரெக்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா சாந்தல் ரெபிலியன் இது வந்து எங்கே நடந்து நமக்கே தெரியும், ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்கு. இது வந்து பீகாரில் நடந்திருக்கு. கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா ஒரிசான்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து தப்பு. அடுத்து மாப்ளா ரைசிங்ஸ் இது எங்கே நடந்ததுன்னா மலபாரில் நடந்து அங்கே வந்து கிட்டூர் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ கொஸ்டினில் இருக்கிறது தப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவதும் மூணாவதும் நாலாவதும் வந்து தப்பான இணை. ஸோ அதை வந்து நம்ம சாய்ஸில் மார்க் பண்ணிட வேண்டியது தான். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்கில் மட்டும்தான் இருக்குது. தமிழ் ஆத்தர் புக்கு வேறு ஏதாவது புக்கில் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் எந்த புக்கில் இருக்குதுன்னு. நான் தேடின வரைக்கும் என்னால் கண்டுபிடிக்க முடியலை. அடுத்து பார்த்தீங்கன்னா who wrote a series of articles entitled New Lamps for World. New Lamps for World என்னும் தலைப்பில் கட்டுரை தொடரினை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து யார் கரெக்டான ஆன்சர்னு எனக்கு தெரில. இது வந்து எந்த புக்கில் இருக்குதுன்னு எனக்கு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொஸ்டினும் என்னால் கண்டுபிடிக்க முடியல. உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், INMல பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் கிட்டத்தட்ட 7 முதல் 8 கொஸ்டின் வரை கேட்குறாங்க. அதில் வந்து ஒரு 5 கொஸ்டின் ஸ்கூல் புக்கில் இருந்தே கேட்டிருந்தாங்க. ஸோ ஸ்கூல் புக்கை நம்ம தரவை படித்தாலே 5 எடுத்துடலாம். அது போக ஏதாவது ஒரு ஸ்டாண்டர்ட் ஆத்தர் புக்கு ஒன்று வெங்கடேசனோ இல்லை ஸ்பெக்ட்ரமோ படிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெக்ட்ரம் புக்கில் இருக்குது, ஐயா வெங்கடேசன் புக்கில் சிலது இல்லை, வெங்கடேசன் புக்கில் இருக்குது, ஸ்பெக்ட்ரம் புக்லேயே இல்லை. ஸோ நீங்கள் ஏதாவது ஒன்று படிச்சிங்கனாலே போதும். யாராலுமே பார்த்தீங்கன்னா 100% ஒரே புக்கில் தான் இருக்குன்னு சொல்லவும் முடியாது. TNPSC 100% ஒரே புக்கில் இருந்தும் கேட்கவும் மாட்டாங்க. 1-2 கொஸ்டின் நம்மளால் எழுத முடியலன்னா நம்ம வந்து வருத்தப்படக்கூடாது.
ஒன்று ரெண்டு கொஸ்டின் போனால் போதுன்னு விட்டுறணும். அதுக்காண்டி ரொம்ப யோசிக்கக்கூடாது. அதாவது நம்ம ஒரு டாப்பர் டாப் 100க்குள்ளே வரதுக்கு ஸ்கூல் புக்கு ப்ளஸ் ஏதாவது ஒரு புக்கு நம்ம படித்தாலே போதும். Group 2 2A மெயின்ஸுக்கு பார்த்திங்கன்னா ரெகுலராக கரெக்டான வழியில் கரெக்டான கைடன்ஸ் கொடுக்க ஆரம்பிக்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். நம்மளை தவிர வேறு யாருமே இந்த மாதிரி இந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணி கரெக்டான புக்கை யாரும் சொல்ல மாட்டாங்க. ஸோ நீங்கள் டாப்பர் ஆகிறதுக்கு நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.